நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மினி டிராக்டர் வித் ரொட்டோவேட்டரோட வேட்டரோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் Mitsubishi சக்தில சக்தியில் எம்டி நூற்றி எண்பது டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வித்து ரொட்டா மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது இன்ஜின் ஒரிஜினல் சீல்டு இன்ஜின் தாங்க கீர் பாக்ஸும் சீல்டு கீர் பாக்ஸு தாங்க வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷன்ல உள்ள வண்டி தாங்க வண்டி கூடவே கொடுத்துறாங்க பெரிய பிளேடு போட்டால் ரோட்ரிங்க வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோடு வர்ற வண்டி வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு இன் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மினி டிராக்டர் வித் ரொட்டோவேட்டரோட செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு குயந்திரம் மற்றும் அனைத்துதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டேட் டிக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டாக் டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே